கேவலப்படுத்துகிற விதத்திலும் அவமானப்படுத்துகிற விதத்திலும் இந்த நாட்டின் சட்டத்தை இயற்றி தந்த மாமேதை அம்பேத்கரை இழிவுபடுத்ததை கண்டித்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், திராவிட அரசினுடைய நாயகன், இந்தியாவிற்கே சுயமரியாதை நாயகனாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஒப்பற்ற தலைவர், தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆணையை ஏற்று நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர்களை வழிகாட்டுதலோடு இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அண்ணல் அம்பேத்கரின் புகழ், அண்ணல் அம்பேத்கரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், கழகத் தலைவர் தளபதி, கழகத் தலைவர் அண்ணன் தளபதி, இளைய தலைவர் அண்ணன் உதயநிதி, ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஓங்குக. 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 வாழ்க. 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 ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
கழக தலைவர் தளபதியின்
கழக தலைவர் தளபதியின்
கட்டளையேற்று ஆர்ப்பாட்டம்,
கட்டளை ஏற்று ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்,
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்,
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
அம்பேத்கரை இழிவு செய்த
அம்பேத்கரை இழிவு செய்த
பாவக்காரன் அமித்ஷாவே,
பாவக்காரன் அமித்ஷாவே,
பாவக்காரன் அமித்ஷாவே,
பாவக்காரன் அமித்ஷாவே.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறு,
நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறு.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதகர்களிடத்தில் இருந்து
பாதகர்களிடம் இருந்து
அரசியல் சாசனத்தை
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்,
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை
அவமதித்த அமித்ஷாவை,
அவமதித்த அமித்ஷாவை,
அவமதித்த அமித்ஷாவை,
அவமதித்த அமித்ஷாவை
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்,
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.
அரசியல் சட்டம் தந்தவரை,
அரசியல் சட்டம் தந்தவரை,
அரசியல் சட்டம் தந்தவரை,
அரசியல் சட்டம் தந்தவரை
அவமரியாதை செய்வதா,
அவமரியாதை செய்வதா?
அரசியல் சட்டம் தந்தவரை,
அரசியல் சட்டம் தந்தவரை
அவமரியாதை செய்வதா?
அவமரியாதை செய்வதா?
ஒன்றிய அரசே, மோடி அரசே.
ஒன்றிய அரசே, மோடி அரசே.
ஒன்றிய அரசே, மோடி அரசே.
ஒன்றிய அரசே, மோடி அரசே.
அம்பேத்கரை அவமதித்த,
அம்பேத்கரை அவமதித்த
அமித்ஷாவை பதவியில் இருந்து,
அமித்ஷாவை பதவியில் இருந்து,
அமித்ஷாவை பதவியில் இருந்து,
அமித்ஷாவை பதவியில் இருந்து
வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு.
வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை
இழிவு செய்த அமித்ஷாவை,
இழிவு செய்த அமித்ஷாவை,
இழிவு செய்த அமித்ஷாவை
இழிவு செய்த அமித்ஷாவை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
அண்ணல் அம்பேத்கரை அவமதித்த
அண்ணல் அம்பேத்கரை அவமதித்த
பாஜகவை நிராகரிப்போம்.
பாஜகவை நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
கள்ள கூட்டணியில் உள்ள,
கள்ள கூட்டணியில் உள்ள,
கள்ள கூட்டணி உள்ள
கள்ள கூட்டணியில் உள்ள
அதிமுகவை நிராகரிப்போம்.
அதிமுகவை நிராகரிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
பாஜகவை விரட்டி அடிப்போம்.
பாஜகவை விரட்டி.